ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான சூரை மீன் சுக்கா தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். சூரை மீனை கழுவி எடுத்து மசாலா தடவி அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கிடலாங்க. அதே எண்ணெயில் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கி வந்தப்புறம் தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்கி எடுத்துட்டு நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் போட்டு தக்காளி மசைகிற வரைக்குமே வதக்கிடலாங்க. இப்போ மசாலா சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், சீரகத்தூள், நல்ல மிளகுத்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூளும் போட்டு பச்சை வடை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துட்ட பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க சூரை மீன் எல்லாமே எடுத்து போட்டு எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாங்க. கொஞ்சம் போல் புளிக்கரைசல் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு தீயை குறைச்சி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கருவேப்பிலையும் மல்லி இலையும் தூவி இறக்கிட்டா மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க சூரை மீன் சுக்கா ரெடிங்க. டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.